அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 15/9/2025 விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 30ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்று விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:03 சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிற கடவுளுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் நிறைய தடைகள் வருதா, அந்த தடைகள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பரிகாரங்கள் செய்தால் கண்டிப்பாக அது அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் மந்தமான நாளாக அமையலாம். இருந்தாலும் யதார்த்தமான நடைமுறையை பின்பற்றினால் உங்களுடைய இலக்குகளை அடைய முடியும். சோர்வை விரட்டியடிப்பதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்கலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை தம்பதிக்குள் சலசலப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். அதனால் நல்லுறவு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக இருக்காது. மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம். இன்று நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் பலனளிக்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. இன்று நீங்கள் எந்த ஒரு செயலையும் துணிந்து செய்வதால் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இன்று உங்களுக்கு மேலதிகாரிகளுடன் சில பிரச்சனைகள் உருவாகலாம். பணியிடத்தில் மேலதிகாரியிடமிருந்து உங்களது வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்காது. இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் காதலுக்கு உகந்த நாள் அல்ல. துணையிடத்தில் குற்றம் காணக்கூடிய நாளாக அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சாதகமானதாக இல்லை. செலவினங்கள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாய் தந்தையருடைய உடல்நிலை பற்றி சற்று கவலை ஏற்படலாம். செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாள். இன்று இலக்குகளை அடைவதற்காக தன்னம்பிக்கை உங்களிடம் நிறைந்து காணப்படுகிறது. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது தனித்திறமையை வெளிப்படுத்துவீர்கள். செயல்திறனில் இது பிரதிபலிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பு முறையில் பழகுவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். எதிர்பாராத பண வரவுகள் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய குறைபாடு ஏதும் இருக்காது. முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமை மற்றும் உறுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய அணுகுமுறையில் வேகம் கூடாது. இன்று உங்களுடைய செயல்களை திட்டமிடுவதன் மூலமாக வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்காது. அதனால் நீங்கள் உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய எதிர்மறை உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். எனவே இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீரானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். ஆற்றல் குறைந்து காணப்படலாம். தலைவலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஓய்வாக இருப்பது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். கூடுதல் பொறுப்புகளுக்கு நேரம் செலவழிக்க நேரிடலாம். மனதில் குழப்பங்கள் காணப்படும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். நன்மையான பலன்கள் கிடைக்க திட்டமிடுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று கவனமாக உரையாட வேண்டும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொண்டால் உறவு பிணைப்பு வலுப்படும். துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்களை வருத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. தீய விளைவுகள் ஏற்படாமல் இருக்க ஆழ்ந்து யோசித்து செயல்பட வேண்டும். பிறருடன் பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பிரயோகிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய பணிகளை திறமையாக ஆற்ற முடியாதபடி ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படலாம். சக பணியாளர்களுடனான தகவல் பரிமாற்றம் திருப்திகரமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். இன்றைய நாளை அமைதியாக கழிக்க இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவீனங்கள் உங்களுக்கு காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்தி சிக்கனமாக இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். அதிகமாக நீர் குடிப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளில் நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் வெற்றி பெறுவதற்கான உறுதியோடு காணப்படுவீர்கள். உங்களுடைய நம்பிக்கை உணர்வு உங்களை உச்சத்திற்கு அழைத்து செல்லும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படலாம். உங்களுடைய வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் நெருக்கம் காணப்படலாம். உங்களுடைய பரஸ்பர பேச்சில் அது வெளிப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. கையில் இருக்கும் உபரி பணத்தை கொண்டு நீங்கள் நீண்ட கால திட்டம் ஒன்றை தீட்டலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் இருக்கக்கூடிய திருப்தி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுபவித்து மகிழக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுடைய குழந்தைகளை பற்றி பெருமைப்படுவீர்கள். இன்று எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். இன்று பணியாற்றுவதை எளிதாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையின் விருப்பப்படி நிறைவேற்றுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். புதிய முதலீடு முயற்சி இன்று உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். எனவே நீங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக உணர்வீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பாராத நிச்சயமற்ற பலன்கள் காணப்படும். இன்று நன்மை மற்றும் தீமை இரண்டும் கலந்த பலன்கள் காணப்படலாம். சவால்களை சந்திக்க பொறுமை அவசியம். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறு நேரிடலாம். திறமையோடு செயலாற்ற மிகுந்த கவனம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது களிப்பான மனநிலையில் இன்று இருக்கலாம். அவருடைய வார்த்தைகளை உன்னிப்பாக கேட்பதன் மூலமாக உறவில் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவுகள் காணப்படலாம். எதிர்கால பாதுகாப்பு கருதி பணத்தை சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமாக இருக்க சத்தான உணவை உட்கொள்ள வேண்டும். இன்று அமைதியோடு சோர்வோடு காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக சிந்தனையோடு காணப்படுவீர்கள். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக வெற்றி காணலாம். அமைதியாக இருக்க வேண்டும். தியானம் மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படலாம். அதிக பணிகள் காரணமாக சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய அகந்தை காரணமாக துணையின் தகவல் பரிமாற்ற பிரச்சனையை காணப்படலாம். துணையுடன் நல்லுறவை பராமரிக்க இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை பலன் தரக்கூடிய வகையில் சாதகமானதாக இருக்காது. தொலைதூர நிலுவை பணம் கிடைப்பதற்கான தாமதங்களும் ஏற்படலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். சரியான நேரத்தில் உணவை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இலக்குகளை அடைவதற்கு சிறந்த நாளாக அமைகிறது. எளிதாக உங்களுடைய இலக்குகளை அடைவீர்கள். அடிக்கடி பயணம் ஏற்படலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்களுடைய மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். பணிகளை உற்சாகமாக செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய இருவரிடத்தில் காணப்படக்கூடிய பரஸ்பர புரிந்துணர்வு காரணமாக துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். மனம் திறந்து பேசுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாகவே இருக்கும். கடின உழைப்பிற்கு கூடுதல் பண ஊக்கத்தொகையாக கிடைக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுறுசுறுப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடையலாம். இன்று உங்களுடைய முயற்சியில் வெற்றிகளை எளிதாக அடையலாம்.
பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் ஆதரவாகவும் உதவிகரமாகவும் இருப்பார்கள். திறமைகளை நிரூபிக்கக்கூடிய விதமாக உங்களுடைய செயல்திறன் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நட்பு முறையில் பழகுவீர்கள். இந்த அணுகுமுறை காரணமாக இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வும் மகிழ்ச்சியும் பராமரிக்க முடியும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நலமாய் உணர்வீர்கள். நல்ல ஆரோக்கியம் பராமரிக்கப்படும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.